ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மொத்த குடும்பமும் ஒன்றா சந்தோஷமாக பாரதியோட வீட்டில் இருக்காங்க. நம்ம ஆதிக்கு வந்து ஆசையாக வந்து தமிழ் பாப்பா வந்து டிஃபன் ஊட்டி விட்றாங்க. அதை பார்த்தோன்னே பாரதி சந்தோஷத்தில் கண் கலங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மித்ரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி என்ன வேலை இருக்குது அப்படிங்கிறப்ப, நான் தான் வேலை இருக்குன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்கன்னே சொல்லலாம். கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து பாரதி வீட்டில் வந்து தமிழ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க குட்டி ஆதியும். ஆமாம், ஆதி அங்கிள் எப்போ வருவாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து டிஃபன்லாம் சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த நேரத்துலலாம் வந்து நீ அவரை கூப்பிட்றது வந்து சரியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வந்து ஆசைப்பட்டால் அவர் நிச்சயம் வருவார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் குட்டி ஆதி, ஆதியோட பையன் வந்து அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தமிழ் வந்து, அம்மா அவன் தான் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறான்ல, நீ கொஞ்சம் வந்து அப்பாவுக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லாமல் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் ஆதி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அம்மா கிட்ட வந்து ஃபோன் பண்ண சொல்லியிருக்கேன் ஆதி அங்கிளுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாரதி அந்த சமயத்தில் தான் ஃபோன் பண்ணலான்ட்டு வந்து இந்த பக்கம் என்ன பசங்கள்லாம் வந்து கேட்குறாங்களா, ஆதியை கூப்பிடணுங்கிறாங்க பார்த்தியா, அதான் வந்து உண்மையான அன்பு பாசம், ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு புரிதல் இருக்குது பாரு, பரவாயில்ல நீ கூப்பிடு அப்படின்னு இந்த பக்கம் வந்து அலமேலு பாட்டியும் இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க. இந்த ராத்திரியில் கூப்பிட்டா சரியாக வராது, மித்ரா வந்து கோச்சுப்பா, இங்கே பாரு ஓன் புருஷனை நீ கூப்பிட்றதுக்கெலாம் வந்து அவ கோவப்படுறதுக்கெலாம் இங்கே வந்து யாரும் ஒன்றும் பொறுப்பாக முடியாது, கூப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு முன்னாடியே கரெக்டாக ஒரு கார் வந்து ஹாரன் சத்தம் வெளியில் கேட்டோன்னே இந்த பக்கம் எட்டி பார்த்தா ஆதி வந்து கார்லேருந்து இறங்குறாங்க. பாத்தியா நீங்கள் வந்து ஆதியை தேடுறீங்கன்னொன்னே அவன் மனசை சொல்லி இங்கே வந்திருக்கான் பார்த்தியா, இதான் வந்து உண்மையிலேயே வந்து அன்புக்கு அடையாளம் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சார் இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னு இந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டே வந்து பாரதி வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, எனக்கு காலையிலேருந்தே வந்து உங்கள் பையன் ஞாபகமாகவும் தமிழ் ஞாபகமாகவே இருக்கா, அதனால தான் சரி நீ கொஞ்சம் நேரம் பசங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்ட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா கொஞ்ச நேரம் வந்து விளையாடலாமா, நான் கூட வந்து அம்மாவுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், உங்கள் கூட பேசிகிட்டு இருந்தேன் எனக்கும் பிடிக்குது அப்படின்னு சொன்னேன். அந்த சமயத்தில் நீங்களே வந்து கூப்பிட்டுட்டீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா, பார்த்தீங்களா என்னை தேடுற மாதிரி தான் உங்களுக்கும் வந்து நான் தேடுற மாதிரி நீங்களும் தேடுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பசங்க கூட வந்து சந்தோஷமாக விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மருதாணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து பாரதி வந்து கரெக்டாக இந்த பக்கம் மருதாணி வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் பாட்டியும் சொல்கிறாங்க, பரவாயில்ல வச்சுக்கோங்க தம்பி, வந்து கைக்கு வந்து உங்கள் மனசுக்கு வந்து யாரை பிடிச்சிருக்கோ அவங்க வச்சு விட்டாங்கன்னா செவந்துரும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி நீயே வச்சு விட்றியா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் யார் வைக்கிறாங்கங்கிறது சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. நிச்சயமாக வந்து தமிழ் இல்லைன்னா பாரதி தான் வச்சுருப்பாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கைக்கு ஆதிக்கு மருதாணி வச்சு முடிச்சதுக்கப்புறமா இங்கே வந்து பாரதி வந்து சரி நீங்கள் எல்லாம் விளாண்டுட்டுருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் காஞ்சிரும் சார் அப்படின்னு மருதாணி சொன்னோன்னா கைக்கு வச்சது அப்படின்னா சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் நான் பசங்க கூட விளாண்டுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி சந்தோஷமாக வந்து பசங்க கூட வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். என் பாரதி அப்போ தான் வந்து வராங்க. வந்தோடனே வந்து ஆதி நேரமாச்சு வாங்க டிஃபன் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர்றப்ப பார்த்தீங்களா அது என்னமோ தெரில, எனக்கு வந்து இந்த பக்கம் உங்கள் பொண்ணு தமிழையும் சரி இந்த பக்கம் இவனையும் பார்த்தாலும் சரி எனக்கு வந்து வெளியாள் மாதிரியே தோண மாட்டேங்குது. என் குடும்பத்தில் என்னோட ஒருத்தங்க மாதிரியே தான் இருக்குது. அதை நான் சொன்னால் நீங்கள் என்னை எப்படி நம்புவீங்கன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க கூட இருக்கிறப்ப மட்டும்தான் நான் எனக்குள்ளேயே என்னை புதுசாக உணர்றது மட்டும் இல்லாமல் அவ்வளோ சந்தோஷம் வருது இனம் புரியாமல் அப்படின்னு ஆதி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, ஆதி அதெல்லாம் இருக்கட்டும் நீ முதல்ல வந்து சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்கிறப்ப எப்படி சாப்பிட முடியும், இங்கே பாருங்கள் கையெல்லாம் வந்து மருதாணி வச்சுருக்கீங்க, இது காயறதுக்கு வேறு இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் ஆகுங்கிறீங்க, அப்புறம் சாப்பாடு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டா என்ன செய்கிறது அப்படின்னப்ப விடு விடு இப்போ என்ன நீ சாப்பிடணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அந்த டிஃபனை வந்து என்ன பண்ண போகிற, நீயே ஊட்டி விட்றியா அப்படின்னு இந்த பக்கம் மெதுவாக சைலண்ட்டாக கேட்டோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து கேட்குறாங்க, என்ன சொன்னீங்க அப்படின்னப்ப இல்லை ஏதோ ஊட்டி விடுறதுன்னு கேட்டுச்சே அப்படின்னப்ப ஐயோ கேட்டுட்டாரா, கேட்டா என்ன உன் புருஷனுக்கு வந்து ஊட்டி விடு அப்படின்னு வந்து இந்த பக்கம் பாட்டி வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அது ஒன்றும் இல்லை, இந்த பக்கம் தமிழ் பேசாமல் ஊட்டி விட சொல்கிறாங்களே நீயே ஊட்டி விட்டுற அப்படின்னு சொல்கிற, எனக்காக வந்து ஊட்டி விடுவியா அப்படின்னு தமிழை கிட்ட கேட்டோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு பாரதியும் வந்து கண்ணுலேயே ஜாடை காமிச்சோன்னே இந்த பக்கம் சந்தோஷமாக வந்து அப்பா கூட வந்து பல வருஷம் கழித்து அப்பாவுக்கு ஆசையாக வந்து தமிழ் பாப்பா வந்து ஆதிக்கு வந்து ஊட்டி விடுறதை பார்க்குறப்பயே வந்து சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆதி வந்து ரொம்ப thanks Tamil, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. உங்கள் மனசில் எப்போவுமே நான் இருப்பேன், நானும் சரி தம்பி அம்மா எங்கள் மேலே எல்லாருக்கும் உங்களுக்கு தனிப்பட்ட பாசம் இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறப்ப பாரு சின்ன பொண்ணாக இருந்தாலும் எவ்வளோ புத்திசாலியாக இருக்க அப்படின்னு சிரிக்கிறாங்க ஆதி. பாரதி மனசில் நினைக்கிறாங்க, உங்கள் பொண்ணு வந்து புத்திசாலியாக இல்லாமல் வேறு எப்படி இருப்பா ஆதி அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு சிரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் இப்படியே இருக்கணும் எப்போதும் அப்படின்னு பாட்டி சந்தோஷப்படுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.